ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சிக்கன் வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் அதுக்கு ஒரு 1/4 கிலோ சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு இது என்னென்னா கரம் மசாலா அரை ஸ்பூன், இது காஷ்மீரி சில்லி பவுடர் ஒரு அரை ஸ்பூன், இது குழம்பு மிளகா பொடி இது ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். அடுத்து பெரிய வெங்காயத்தை நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு தக்காளியை பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அடுத்து தாளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு சின்ன பட்டை, 2 கிராம்பு, சோம்பு, அடுத்து கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். இவ்வளோ தான். இப்போ இதை செய்யலாம். கடாய் வச்சுக்கலாம். கடாய் காஞ்சோடனே எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ கடாய் காஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். காஞ்சிருச்சு. இப்போது நம்ம அந்த சோம்பு, பட்டை, கிராம்பை போட்டுக்கலாம். இப்போ சோம்பு வெடிக்குது இல்லையா, சோம்பு வெடிக்கிறப்ப நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை சேர்த்துட்டு வணக்கி விட்டுக்கலாம். இதை வந்து கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் வதக்குனா போதும். நமக்கு பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ நம்ம தக்காளியை சேர்த்துக்கிட்டு வதக்கிக்கலாம். 3/4 ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். போட்டுட்டு பச்சை வாசம் போகிற வரைக்கும் வணக்கிக்கலாம். 1/2 ஸ்பூன் மிளகு சீரகம் சேர்த்துருக்கேன். மிளகு சீரகமும் சேர்த்து பொடி அரைச்சி வச்சுருக்கேன். அந்த பொடியை சேர்த்துக்கலாம். பொடி நல்லா வதங்கிடும். வதங்கினோடனையும் நம்ம இப்போவே இதில் சிக்கனை சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிட்டு இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதுலேயே அந்த சிக்கனோட தண்ணியிலேயே ஒரு 2 நிமிஷம் வேக விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கலாம். சிக்கன் சுருண்டு அந்த தண்ணியிலே இருக்கும். இந்த சமயத்தில் நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா நம்ம எடுத்து வச்சிருக்க மசாலா எல்லாமே போட்டுக்கலாம். போட்டுட்டு சிக்கனுக்கு தேவையான உப்பை போட்டுக்கலாம். சிக்கனுக்கு தேவையான உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இது நம்ம ட்ரை தான் செய்ய போகிறோம். ஸோ ட்ரை செய்ய போகிறதுனால கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். ஒரு 1/4 டம்ளர் மட்டும் கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த தண்ணியிலேயே வேகட்டும். ஒரு 5 மினிட்ஸ் கழித்து எடுத்து பார்க்கலாம். இப்போ 5 மினிட்ஸ் கழித்து எடுத்து பார்த்தோம்னா நல்லா சிக்கன் வெந்திருக்கு, தண்ணியும் வற்றிருச்சு. ஸோ இந்த டைமில் இந்த அடுப்பை வேறு அடுப்பில் மாற்றிட்டு தாளிச்சுக்கலாம். தாளிச்சுக்கிறதுக்கு தாளிப்பு கரண்டி வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் இந்த அளவு பெப்பரை கொஞ்சம் போட்டு நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி பெப்பர் போட்டு அதிலே கருவேப்பிலையே போட்டுட்டு நல்லா வெடித்ததும் சிக்கனில் சேர்த்திக்கலாம். சிக்கனில் சேர்த்திட்டு நல்லா ஃபுல் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். ஃபுல் ஃப்ளேமில் வச்சு நல்லா வணக்கி விட்டுக்கலாம். இந்த தாளித்து கொட்டியிருக்கோம் இல்லையா, அதனால ஒரு 2 மினிட்ஸ் மூடி போட்டு வச்சிடலாம். அப்புறம் 2 மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணால் ரெடி ஆயிடும். ஆச்சு. 2 மினிட்ஸ் கழித்து பார்த்தோன்னா எண்ணெய்லாம் பிரிஞ்சு நல்லா வந்துருக்கு பாருங்கள். ஸோ அப்போ நல்லா ட்ரை ஆயிரும். ஸோ இப்போ ஒரு 1 மினிட் மட்டும் ஃப்ளேமை ஹையில் வச்சு நல்லா கரட்டிட்டு இறக்கிடலாம். இப்போ ஃப்ளேமை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ சிக்கன் வறுவல் ரெடி.